என்ன மாடலுங்க?
இது AK-35 மாடல்னா.
இது 74 இல்லைங்களா?
ஆஹா இல்லை.
காஸ்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4500 ருபீஸ் வரும்.
சரிங்கண்ணா.
இப்போ
பண்ணி அடிக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லாங்கா போகும், வைப்ரேஷன் இருக்காது. நம்ம திண்டுக்கல்ல 117வது வருஷ வெற்றிகரமா அடி எடுத்து வைக்கிற நம்ம நிகில் கன் ஷாப்புக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கிறேங்க. இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியான ஏர் கன், ஏர் பிஸ்டல் எல்லாத்தையுமே பிரிச்சு பிரிச்சு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. ஷூட் பண்ணலாமா?
உறவு முறையே எனக்கு உர நம்பிதான், உலக தமிழ எனக்கு அண்ணன் தம்பிதான்.
ஏர் கன் பிஸ்டல் பார்க்க போறேங்க. அண்ணா வந்து ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. இப்போ இந்த பிராண்ட் நேம் ஹேவாக்குங்களாண்ணா?
ஆமாங்க ஆமாங்க, ஏர் பிஸ்டலுங்க.
இது வந்து ஏர் பிஸ்டல். சரிங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி போகுங்க, 20 ஃபீட் போகுங்க.
20 ஃபீட் போகுங்கண்ணா. சரிங்க.
இது வந்து ப்ராக்டிஸ் பண்றதுக்கு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பசங்கனால லோடு பண்ண முடியாது.
சரிங்க. சரிங்கண்ணா.
அம்மா டேடியோ ஒரு கார்டினோ அண்ணன் தம்பி யாரோ இருந்தாங்கன்னா இது நம்ம லோட் பண்றது கொஞ்சம் ஹார்டா இருக்கும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ஆனால் அவங்க தான் பண்ண முடியும். இந்த மாதிரி சடக்குன்னு சவுண்டு கேட்ட பிறகு தான் இந்த லாக்கான இங்க இருந்த இடத்துல பில்லட் நம்ம போடணும்.
சரிங்கண்ணா. லாக் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஆ சரிங்கண்ணா.
பில்லட்டு
லாக் ஆகாம போகக்கூடாது, சடன் சவுண்ட் வராமல் போடக்கூடாது.
போடக்கூடாதுங்க.
சரிங்க.
பில்லட்டு போட்டுட்டு நம்ம இங்க ஏம் பண்றோம் பாருங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2500 ருபீஸ் வரும்.
இப்போ நம்ம ஷூட் பண்ணி பார்க்க போறோம். அடிக்கு தூள்.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறோம் வெப்பன் பாத்தீங்கன்னா நியூ டைகர். இந்த வெப்பன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோட் பண்றது உங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
மற்ற கன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஹார்டா இருக்கும்.
சரிங்கண்ணா.
இது கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஃப்ரீயா இருக்கும்.
சரிங்கண்ணா.
இது வந்து எவ்வளவு காஸ்ட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 4500 ருபீஸ் வரும்.
சரிங்கண்ணா.
இப்போ லோட் பண்ணியாச்சு.
சரிங்கண்ணா.
உங்களுக்கு ஹேண்ட்லியா இருக்கும், லைட் வெயிட் தான் இருக்கும். மற்ற கன் காட்டிலையும் உங்களுக்கு ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது.
சரிங்க. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இப்போ பாருங்க, இது மற்ற சவுண்டு காட்டிலையும் இது நல்லா உங்களுக்கு நல்லா இருக்கும்.
சரிங்கண்ணா. சூப்பரா இருக்குண்ணா, பெட்டரா இருக்கு.
இது பாத்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாவே இந்தியா மாடல்.
சரிங்கண்ணா. இது எப்படிங்கண்ணா?
இந்தியா
இது எப்படி எந்த டைப்னா? ஸ்ப்ரிங் டைப்புங்களா இல்ல?
இது எல்லாமே ஸ்ப்ரிங் டைப்புங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஸ்ப்ரிங் டைப் தான். அது 2 in 1 option தான் இருக்கும்.
சரிங்க. சரிங்கண்ணா.
அது வந்து பிளாங்கான்னு சொல்லுவாங்க.
பிளாங்கா.
ஆமாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபாரஸ்ட் ஏரியால இருக்கோம், கார்ல வரும்போது டிராவல் பண்ணுவோம் அப்படின்னோம்னா இந்த மாதிரி வெப்பன் வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகேங்க. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
பாக்குறவங்களுக்கு வந்து ரியல் வெப்பன் மாதிரியே இருக்கும்.
சரிங்கண்ணா.
இதோட காஸ்ட் பிரைஸ் பாத்தீங்கன்னா MRP வந்து 9775 வரும்.
சரிங்கண்ணா.
நம்ம வந்து courier option all over Tamil Nadu எல்லாமே நம்ம டிஸ்பேச் பண்ணலாம்.
சரிங்கண்ணா.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த கன்னோட உங்களுக்கு பாக்குறேன் பாருங்க, அப்படியே ரியல் வெப்பன் மாதிரியே இருக்கும்.
சரிங்கண்ணா.
இந்த பாருங்க, ஹேண்ட்லியா இருக்கும், லைட் வெயிட்டா இருக்கும், கொஞ்சம் வெயிட்டா இருக்கும். ஆனா உங்களுக்கு வெப்பன் நல்லா இருக்கும், பாக்குறதுக்கு ரியல் வெப்பன் மாதிரி இருக்கும்.
சூப்பரா இருக்குண்ணா.
இந்த வெப்பனுக்குலாம் பாத்தீங்கன்னா ஆமாங்க, இந்த வெப்பன்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெப்பன் இருக்கும்.
இந்த விஜயகாந்த் சார் படத்துல வர்ற மாதிரியே இருக்குண்ணா.
ஆனா உங்களுக்கு வந்து இதை காட்டிலும் உங்களுக்கு இது ரியல் வெப்பன் மாதிரி இருக்கும்.
சரி அண்ணா, இது வந்து ரியல் மாதிரி தானே இருக்கு. வெயிட் அந்த அளவுக்கு இருக்குண்ணா, பயங்கரமா இருக்குதுங்க வெயிட்டு.
ஆமாங்க ஆமா ஆமாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 in 1 option வந்துருங்க.
நல்லா வெயிட்டு. சரிங்கண்ணா.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம லோட் இது வந்து சேஃப்டில கொடுத்துருப்பாங்க.
சரிங்கண்ணா. எங்கங்கண்ணா ஷேப்லாக்கு?
இது வந்து இப்படி எடுத்தோம்னா இப்படி வந்து
சரி.
சரிங்கண்ணா.
லாக் பண்ணி இது பின்னாடி இழுத்துட்டு இந்த இது இருக்கு பாத்தீங்களா, ஓபன் பண்ணோம்னா ரெண்டு இது இருக்கும்.
சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
மேல வந்து இந்த இப்ப நான் கை வச்சிருக்க பாத்தீங்கன்னா இந்த பிபி பால்ஸ் போடுற மாதிரி இருக்கும்.
எதுங்கண்ணா?
ஆமா, இந்த பிபி பால்ஸ் இது வந்து 18 போட்டுக்கலாங்க.
இந்த பிபி பால்ஸ் போடுற மாதிரி இருக்குங்க. சரிங்க. இதுல ஒரே சேம் டைம்ல 18 போட்டுக்கலாம்.
18 போட்டுக்கலாங்க.
சரிங்கண்ணா.
இந்த பில்லெட் போட்டோம்னா இந்த ரவுண்டு ஹோல்ல பாத்தீங்கன்னா ஒன்னு தான் போட முடியும்.
எதுண்ணா பில்லட் எதுண்ணா பார்க்கலாங்களா?
இந்த பில்லெட் இங்க இருக்குங்க, பாருங்க பாருங்க,
இங்க எடுத்து காமிங்க. நாங்கள் ஒரு பில்லட்டு காமிங்க. எப்படிண்ணா நம்மளோட ஸ்பேர் எல்லாமே இருக்குங்களாண்ணா?
எல்லாமே இருக்குங்க. எல்லாமே இது பில்லட்டுங்க.
சரிங்கண்ணா.
இது வந்து கம்பெனில உங்களுக்கு பாக்ஸ்ல ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க. இந்த பிபிஸும் கொடுத்துருவாங்க, இந்த பில்லட்டும் உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க.
சரிங்கண்ணா. ஐயோ விழுந்துருச்சு ரெண்டு.
நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம், அது வந்து எடுத்துக்கலாங்க.
சரி சரிங்கண்ணா.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து பிபி பால்ஸ் போட்டு
ஒரு பீஸ் கொடுங்க பார்க்கலாம். பில்லட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. தெரியுதான்னு தெரியல, பாருங்க. இந்த சைஸ் தான் இவ்வளோ தூரம் வச்சு காட்டுறேன்.
இப்போ இந்த பாருங்க, இதுல பார்த்தீங்கன்னா கிளியரிட்டியா இருக்கும்.
இதில் பாருங்க. ஆமாங்க, போட்டுறேண்ணா நான்.
ஓகே ஓகே.
அவ்வளோதாண்ணா. ம். இதை பில்லட்ஸு டூ இன் ஒன்று பில்லட்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், பிபி பால்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம்.
பிபி இப்போ பிபி பால்ஸ் வந்து உங்களுக்கு வந்து போறேன் பாருங்க.
சரிங்கண்ணா.
ஒரு 3 2 உங்களுக்கு ரெண்டு இது எடுத்து போட்டு பாக்குறேன் பாருங்க.
சரிங்கண்ணா. இது நம்ம ஒன்று செக் பண்ண முடியுமாண்ணா?
தாராளமாக செக் பண்ணலாங்க.
சரிங்கண்ணா.
உங்களுக்கு பிபி பால்ஸ் வந்து இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ஒன்று போட்டேன், இன்னொரு ஹோல்ஸ் இதில் போட்டிருக்கேன்.
ரெண்டு.
போட்டோன்னே இதை இப்படி லாக் பண்ணிடணும்.
சரிங்கண்ணா.
லாக் பண்ணிட்டு இங்கிட்ட ஓப்பன் பண்ணதை இப்படி லாக்.
சரிங்கண்ணா. க்ளோஸ் பண்ணி கிரிக்குன்னு ஒரு சவுண்ட் வருங்க.
ஆமாம் ஆமாங்க. இப்போ வந்து ஏம் பண்றேன் பாருங்க.
சரிங்கண்ணா. பக்கா அடிக்கிறீங்களா?
ஓகேங்களா? இப்போ அடிச்சாச்சு. இப்போ திருப்பி என்ன பண்ணணும்னா இது இப்படி எடுத்து விட்டுட்டு
எதுங்கண்ணா மறுபடியும் காமிங்க.
இந்த ஹோல்டு கீழே இறக்கி விட்டோம்னா இது பின்னாடி இழுக்கணும்.
சரிங்கண்ணா.
பின்னாடி இழுத்துட்டு இப்படி லோட் பண்ணிடணும்.
சரி சரிங்கண்ணா.
இப்போ நீங்க ஷூட் பண்ணி பாருங்க.
சரிங்கண்ணா. சரிங்க. நீங்கள் எடுக்கிறீங்களா? எனக்கு வேர்த்து வேறு போச்சு. பரவாயில்ல, பயமா இருக்குண்ணா.
துப்பாக்கி பார்த்தாலே பயமா இருக்கா? சரிங்க.
துப்பாக்கி தளபதி கிட்ட இருந்து எஸ்கே கிட்ட வந்து இப்ப எங்கிட்ட வந்து இருக்குது.
ம்
இருங்க. ஓகே, பக்கத்தில் அடிக்கிறேன்.
அடிங்க. வெரி குட்ங்க.
சரிங்கண்ணா. எரிக்கிட்டுங்களா? சும்மா சொல்லக்கூடாதுங்கண்ணா, நல்லா ஃப்ரீயா போகுது. அந்த வைப்ரேஷன் எதுவுமே தெரியல.
தெரியலங்க.
பக்காவா இருக்குண்ணா. இன்னொரு குண்டு ஃபில் பண்ணுங்கண்ணா பார்க்கலாம். கோச்சுக்காம.
ஓகேங்க.
கோச்சிக்க மாட்டீங்க. ம்.
இது வந்து இப்படி கீழே இருக்கணும்.
இருக்குண்ணா. எதுண்ணா?
இந்த இது இருக்கு பாத்தீங்களா, இப்படி இழுத்தீங்கன்னா பின்னாடி வந்துடும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இதை பின்னாடி இழுக்கணும்.
ஓ, இழுத்துக்குங்கண்ணா.
இழுத்துட்டு இது
சரிங்கண்ணா. ஃப்ரண்ட் சைடு அமுத்தும் போது தூக்கிக்கும்.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
அடுத்து நீங்க பிபிஎஸ் தானே இப்போ பில்லர் அடிக்கணும்னா பில்லர் போட இது போட உங்களுக்கு பிபிஎஸ் போட்டுருக்கேன்.
எனக்கு பிபி சொன்னு போடுங்க. அது பிபி சொன்னு பில்லர் சொன்னு லோட் பண்ணிக்கலாம்.
பிபிஎஸ் வந்து இப்போ ஒன்று போதும்னா ஒன்று தான் எடுத்திருக்கேன்.
சரி, ஒன்று போதுங்க. இருங்க, ஒன்று எடுத்துட்டீங்களா?
ஒன்று எடுத்தாச்சா?
ம்.
இந்த ஹோலுக்கு மேல இருக்கு பாத்தீங்களா, இதுல தான் போடணும் பிபிஎஸ்.
சரி. சரிங்கண்ணா.
போட்டாச்சுங்களா?
சரிங்கண்ணா.
இப்போ லாக் பண்ணியாச்சு.
சரிங்கண்ணா.
இது வந்து திருப்பி லோடு பண்ணி அமுக்கிடணும்.
சரி. சரிங்கண்ணா.
அமுக்கிட்டு இப்போ நீங்க ஷூட் பண்ணுங்க.
கரெக்டான குறியா நான் ஃபோனை பார்த்தா குறி வைக்கிறேன்.
ஹாய் கைஸ், இந்த கன் வந்து ஏகே ப்ராடக்ட். இது வந்து ஸ்ப்ரிங் மாடல். இதில் வந்து சேஃப்டி லாக்ஸ் கொடுத்துருவாங்க. அது மாதிரி இதில் வந்து ஸ்கோப் வந்து நம்ம ஃபியூச்சரில் அட்டாச்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் சேஃப்டி லாக் எதுக்காண்டினா, நம்ம சப்போஸ் இதில் பில்லட் போட்டுட்டு நம்ம வந்து ஃபயர் பண்ணுறோம்னா இந்த சேஃப்டி லாக் இருந்துச்சுன்னா நம்ம வந்து டக்குன்னு இந்த டிகர் அழுத்த முடியாது. அதுக்காண்டி இந்த சேஃப்டி லாக் பர்பஸ் கொடுத்துருக்காங்க.
இதுக்கு லைசன்ஸ் தேவைங்களாங்க்கா?
இதுக்கு லைசன்ஸ் தேவையில்லைன்னா.
இது ஏஜ் லிமிட் ஏதாச்சும் இருக்குங்களா எப்படி?
ஆமாம், 18+ மேலே வர்றவங்களுக்கு வந்து ஆதார் கார்டு சப்மிட் பண்ணிட்டு இந்த இது கன் வாங்கிக்கலாம்ண்ணா.
சரிங்க, Okay okay. இது என்ன மாடலுங்கக்கா?
இது AK-35 மாடல்ண்ணா.
இது 74 இல்லைங்களா?
ஆஹா இல்லை.
சரிங்க, ஓகே. அக்கா, இப்போ பலூன் ஷூட்டிங் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கான அந்த பலூன் ஷூட்டிங் வெப்பன் ஏதாச்சும் இருக்காங்கக்கா நம்மகிட்ட?
இருக்குண்ணா.
சரிங்க.
இந்த இது வந்து மாடல் 23னா.
இதுங்களா? ஓகேங்க.
இது வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும்ண்ணா.
சரிங்க.
இது யாருனாலும் ஈஸியாக கேரி பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க.
இதுக்கும் லைசன்ஸ் வந்து 18+ வேணும்னா.
சரிங்க.
ஆதார் கார்டு இதுக்கும் அவசியம்தான். சப்மிட் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.
சரி சரி. இதில்
இது வந்து நம்ம ஊட்டி கொடைக்கானல் அங்கே பலூன் ஷூட் பண்ணுறோம்லண்ணா, அதுக்கடுத்து திருவிழாவில் இது பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி இவங்களாம் இது வந்து ரொம்ப வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க. ஆ சரி. ஏங்க இதுக்காக ஸ்கோப், ஏங்க இதுக்காக ஸ்கோப் மாட்ட முடியாது?
இதுக்கு ஸ்கோப் மாட்ட முடியாதுண்ணா.
சரி சரி சரிங்க சரிங்க
இது வந்து அந்த லைட் வெயிட்னால அந்த இதுக்காண்டி ஸ்கோப் மாட்ட முடியாதுன்னா, ரெண்டாவது இதுல அந்த ஆப்ஷனும் கொடுத்துருக்க மாட்டாங்க.
சரிங்க சரிங்க. இப்போ சர்வீசபிளாக எப்படிங்கண்ணா இதுக்கெல்லாம் எப்படிங்கண்ணா சார்?
நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு சர்வீஸ். வெப்பன் வந்து நம்ம வெளியில ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிருப்பாங்க, எங்கனாலும் பர்ச்சேஸ் பண்ணிருப்பாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நம்ம கடைக்கு நம்ம பண்ணிட்டாங்கன்னா நம்ம வந்து கொரியர் வேலை பார்த்துட்டு நம்மளே நம்ம கொரியர் வந்து அனுப்பிடலாம்.
ஓகே ஓகேங்கண்ணா. okay
all over service பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க.
சேல்ஸ் நம்ம பண்ணிடுவோம்.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. அண்ணா, என்ன மாதிரி பிகினருக்கான கன்று ஏதாச்சும் இருக்காண்ணா?
வெப்பன் இருக்குன்னே இந்த பாருங்க, இந்த வெப்பன் அக்கா எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
இது வந்து பிகினருக்கான கன்னா. இதுல வந்து சேஃப்டி லாக் இருக்காது.
சரிங்க சரிங்க
அதுக்கடுத்து ஸ்கோப் மாட்டுறதும் இருக்காதுன்னா. இது லைட் வெயிட்டாக தான் இருக்கும்.
சரிங்க சரிங்க
இது யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
இதில் வந்து ஏம் பழகுறதுக்காண்டி
அதாவது ஃபஸ்ட்டு நம்ம
ஃபஸ்ட்டு கன்னை வாங்கி பழகுறவங்களுக்கு இது நல்லா இருக்கும்.
சரிங்க.
ஏம் செட் பண்ண
அக்யூரசி எப்படிங்க இருக்கும்?
இதில் கரெக்டாக இருக்கும்ண்ணா.
கரெக்டாக இருக்குங்களா? ஓகே ஓகே ஓகேங்க. அக்கா, இது என்ன கண்ணுங்கக்கா? இது என்ன மாடல்?
இது மாடல் 45னா.
சரிங்க
இதில் வந்து இந்த ஏம் வந்து இங்கேருந்து இந்த இது பேக் ஏம், இது ஃப்ரண்ட் ஏம், அந்த ஃப்ரண்ட் ஏம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து கவர் ஆகும்னா.
சரிங்க. சரி சரி சரிங்க சரிங்க
இது ஆப்ஜெக்ட் வந்து அக்யூரேட்டாக இருக்கும்ண்ணா.
சரிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உட் பாடிங்க.
ஆமாண்ணா.
சரி சரி சரிங்க.
ம்.
இந்த ஸ்பெஷல் கன்னை அன்பாக்சிங் பண்ணியாச்சுங்க. இந்த கன்னை பற்றி அண்ணங்கட்டியும் அக்கா கிட்டையும் கேட்டால் அவங்க எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதாவது வந்து பார்த்தீங்கன்னா NX200 அதோட மாடலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரோ கன்னு சொல்லுவாங்க இதைய. இந்த கன்ல வந்து பார்த்தீங்கன்னா கை ஹேண்ட் வந்து பிடிக்கிற இடத்துல கிரிப் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்குதுங்க. பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்க, மேட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க கிரிப்புங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் செல்ஃப் லாக் இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செல்ஃப் லாக் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம எய்ம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அக்யூரேசியா இருக்குங்க. இந்த கன்ல பில்லட் வந்து லோட் பண்ணி அடிக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லாங்கா போகும், வைப்ரேஷன் இருக்காது. ஆனா இப்போ உங்க கையில வச்சிருக்க என்ன கன்னா?
இது வந்து பார்த்தீங்கன்னா பிசிபிங்க.
சரிங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர் பாடி.
சரிங்கண்ணா.
இது லைட் வெயிட்டாக இருக்கும்.
சரிங்கண்ணா.
இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த எல்லா வெப்பன் பார்த்தீங்கன்னா பிரேக் பேரல் ஒன்று ஒன்றா ஒடிச்சு ஒவ்வொரு பிளேட்டை போட்டு அடிக்கிற மாதிரி இருக்கும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இதில் அப்படி கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 ஷாட்டுங்க.
சரிங்கண்ணா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைட் லிவர் கொடுத்துருப்பாங்க.
சரிங்கண்ணா.
இது லோடிங் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
சரிங்க.
இப்படி நம்ம லோடு பண்ணி இந்த இதாங்க, இப்படி லோடு பண்ணி இப்படி க்ளோஸ் பண்ணிட்டா போதும், லோடு ஆயிடுச்சுங்க.
ம். எப்படிங்க மறுபடியும் காமிங்க, எப்படி இதுங்கண்ணா?
இந்த அப்படி லோட் பண்ணி பண்ணிட்டா போதும்.
சரிங்கண்ணா. ம்.
இது வந்து சேஃப்டி லாக்கு. எஃப்னா ஃபயரு, எஸ்னா சேஃப்டி.
சரிங்கண்ணா. சரிங்க.
சேஃப்டினா போட்டோம்னா அடிக்காது.
சரிங்கண்ணா.
இது திருப்பி நம்ம எப்படி லோட் பண்ணி இப்படி பண்ணிட்டோம்னா ஷூட் பண்ணோம்னா ஷூட் ஆகிடும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இது வந்து லேட்டஸ்ட் மாடலுங்க.
லேட்டஸ்ட் மாடல் என்ன விலைண்ணா வருது?
ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 45,000 வருங்க.
இதுக்கு முன்னாடி அந்த இது காமிச்சிங்களாண்ணா, NX 200 அதுண்ணா?
அது வந்து பார்த்தீங்கன்னா 14,000 ரூபா வருங்க.
சரிங்கண்ணா.
அது நியூ வெர்ஷன்னா உங்களுக்கு வந்து 17,000 ருபீஸ் வருங்க. 17,000
New version NX 200 new version வந்து 17,000.
17,000. இது வந்து ஓல்டு மாடல் வந்து 14,000 வருங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்பீடு தாங்க.
சரி, நம்மகிட்ட நியூ மாடல் இருக்கு வந்திருக்குங்களாண்ணா?
நியூ மாடல் வந்துருக்குங்க, ஸ்டாக் இருக்குங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
அது இன்னொரு கடையில் இருக்குது. உங்களுக்கு அந்த ஸ்டாக்கேஜ் ஃபுல்லாக இன்னொரு கடையில் உங்களுக்கு அதை காமிக்கிறேங்க.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
ஓகே.
ஸ்கோப் இதுக்கு மாட்டிக்க முடியுமாண்ணா?
ஸ்கோப் மாட்டலாங்க. ஸ்கோப் மாட்டி நம்ம அடிச்சுக்கலாம்.
சரி.
அதுக்காண்டி தான் இந்த ரயில் கொடுத்துருக்காங்க.
இந்த ரயில் அதுக்கு தான் ஸ்கோப் மாட்டிருக்குங்கண்ணா.
அந்த ரயில் ஆமாங்க. இங்கே வந்து மேகசின் மாட்டுறதுங்க.
சரிங்கண்ணா.
என்ன இது பார், இது எத்தனை பார் நம்ம யூசேஜ் பண்ணியிருக்கோம்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பார் ஃபுல்லாக நம்ம குறைய விடக்கூடாது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதனால் இந்த லிமிட்டுக்கு கீழே குறைஞ்சுன்னா அடுத்து நம்ம கம்ப்ரஸர் போட்டு அடிக்கணும்.
சரிங்கண்ணா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2 in 1, அதாவது நம்ம பம்ப் வச்சு யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை டேங்க் இருக்குது, டேங்க்லேருந்து நம்ம ஏர் போடணுமோ இதுலேருந்து கம்ப்ரஸர் பண்ணி நம்ம ஏர் ஃபில் பண்ணோம்னா இந்த உங்களுக்கு வந்து ஸ்கூப் இது உங்களுக்கு ஸ்பீடாக மட்டும் மாதிரி காமிக்கும்.
சரி. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
உங்களுக்கு ப்ரெஷர் எவ்வளோ ஏர் இருக்குன்ட்டு இது வந்து நம்ம பம்ப் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, ப்ரெஷர் ஏறிக்குங்க. சரி. நான் பம்ப் வச்சு இதில் யூஸ் பண்ணிக்கலாண்ணா இப்போ?
இது வந்து கன் கிளாத்துங்க.
சரிங்க.
ஏர் கன் ஏர் ரைஃபிள் துடைக்கிறதுக்கு கன் கம்பெனிலேருந்து நமக்கு கொடுப்பாங்க.
சரிங்கண்ணா.
இது வந்து
சரிங்கண்ணா. இது ஓகேண்ணா. இப்போ நார்மல் கிளாத்துக்கு கிளாத் தொடச்சேன்னா ஸ்க்ராட்ச் ஆகுங்கிறீங்களா இல்லை?
நார்மல் கிளாத்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ராச்சஸ் ஆகும். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் அப்ளை பண்ணி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு ரஸ்ட்டு பிடியாது, உங்களுக்கு வந்து ஸ்க்ராச்சஸ் ஆகாது.
சரிங்கண்ணா. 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 சரிங்கண்ணா.
கம்பெனியில் உங்களுக்கு என்ன ப்ளூயிங்கில் கொடுத்தாங்க, ப்ளூயிங்னா அந்த பிளாக் நல்ல ஒரிஜினாலிட்டியாக இருக்குமோ அதே மாதிரியா சேஃப் அண்ட் செக்யூரியாக இருக்கும்.
சரி. சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட்டு. இப்போ நம்ம ஏர் கன்னோ இல்லை எஸ்பிபிஎல் டிபிபிஎல் எந்த வெப்பனுக்காக இருந்தாலும் சரி, பெல்ட்டு நம்ம ஷோல்டரில் கையில் ரொம்ப தூரமாக கொண்டு போக முடியாதனால இந்த பெல்ட் வந்து கிளிப்பில் போட்டு நம்ம ஹேண்டில் தோள் பட்டையில் போட்டு கொண்டு போகிறக்காண்டி இந்த பெல்ட் வந்துருங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இது லெதர் பெல்ட் இருக்குது, ஹார்னர் பெல்ட் இருக்குது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இதோட விலை காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 500 ருபீஸ் வருங்க.
சரிங்கண்ணா.
லெதர் எடுத்தாலும் சரி, பிளாக் என்ன என்ன மல்டி கலர் எந்த கலர் எடுத்தாலும் ஒரே ரேட்டு தாங்க வரும்.
என்ன கலர் எடுத்தாலும். சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இது கன் ஆயிலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெல்லட்டுங்க.
கன் ஆயிலுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிளாட்டு கட்டுங்க.
சரிங்கண்ணா.
இது வந்து கிளப்புக்கு போட்டு யூஸ் அடிக்கிறது கிளப்புங்க.
சரிங்கண்ணா.
இது வந்து பிரெசிகோல் கம்பெனி NX 200 company இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாங்கண்ணா.
அந்த கம்பெனியில் வர மேனுஃபேக்சரிங் பண்ணுற பெல்லட்டுங்க.
சரி. சரிங்கண்ணா.
இது நல்லா இருக்குங்க. NS 200 கன் வாங்குறவங்களுக்கு இந்த பெல்லட் சஜஷன் பண்ண நல்லா இருக்குங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இதுவும் நல்லா இருக்கும். அங்கே இருக்க புல்லட்டு, இந்த புல்லட் இதாக இருந்தாலும் சரி, இந்த ஹைப்பர் இம்பேக்ட் எல்லாமே நல்லா இருக்குங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்கண்ணா.
கம்பெனி பிராண்டட் புல்லட் தாங்க நம்மள்ட்ட இருக்கும்.
சரிங்கண்ணா.
இப்போ கொரியர் ஃபெசிலிட்டி வேணும்னா மினிமம் 2 பாக்ஸ் கொரியர் பண்ணலாங்க.
சரிங்கண்ணா.
ஒரு பாக்ஸ் வந்து கொரியர் சார்ஜ் பண்ண முடியாதுங்க.
சரி. இல்லை, கொரியர் எவ்வளோண்ணா வருதுண்ணா பாக்ஸ் பிளேட் இதெல்லாம்?
பாக்ஸ் பில்லட் பார்த்தீங்கன்னா மினிமம் 500 பில்லட் இருக்கும்.
சரி.
அது 600 ரூபா வரும்.
சரிங்க.
இப்போ ஹைப்பர் இம்பாக்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 650 ரூபா தான் வரும்.
சரிங்கண்ணா.
ட்ரெயின் நல்லா இருக்கும், வெயிட் நல்லா இருக்கும், காற்று அடித்தாலும் விலகி போகாது.
சரிங்கண்ணா.
நீங்கள் அக்யூரேட் பண்ணுறது டார்கெட்டில் நல்லா இருக்குங்க. டார்கெட் மிஸ்ஸிங் ஆகாதுங்க.
சரி. சரிங்கண்ணா.
இந்த அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பெல்லட்டுக்குரிய வாசர் ஐட்டங்கள்.
சரி. சரிங்கண்ணா.
நம்ம 23 gun balloon shooting weapons இதெல்லாம் பார்த்தீங்க.
சரிங்கண்ணா.
அதுக்குரிய ஸ்பேர்ஸ்லாம் நம்மள்ட்ட இங்கே அவைலபிளாக இருக்குங்க.
சரி.
துப்பாக்கி கடையும் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா.
பட்டாசு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா.
நம்ம தீபாவளிக்கு மட்டும் இல்லை, எல்லா டைம்லையுமே நம்மள்ட்ட பட்டாசு கிடைக்கும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
கோயில் ஃபெஸ்டிவல்னாலும் நம்ம ஊருக்கு வந்து நாங்கள் வெடிச்சு கொடுக்கறதுக்கும் ஆள் இருக்காங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
எல்லாமே நம்ம பண்ணுறோம்.
சரிங்கண்ணா.
Air gun, air rifle, air pellet எல்லாமே நம்ம பண்ணுறோம்.
சரி. சரி. சரி.
ஒரிஜினல் கனும் பண்ணுறோம்.
சரிங்கண்ணா.
எல்லாமே பண்ணுறோம். சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா.
வாங்க, அண்ணனோட யூடியூப் சேனல் பார்த்துட்டு வாங்க.
சரிங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட் உங்களுக்கு எதுவும் பண்ணிடுவோம்.
சரிங்க. சரிங்கண்ணா.
அண்ணனு சப்போர்ட் பண்ணுங்க.
சரி.
தேங்க்யூங்க.
Thank you, thank you, thank you, thank you நண்பர்களே. நன்றி, வணக்கம்.